தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் உள்ள ஒரு சில பகுதிகளில் வெப்பம் வழக்கத்தை விட அதிகரித்து காணப்படும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கோடை வெயில் கொளுத்தி வருவதால் மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் வட தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வழக்கத்தை விட 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் ஏப்ரல் 24ஆம் தேதி வரை மாநிலத்தில் அதிகபட்ச வெப்பநிலை சற்று குறையும் எனவும் ஒரு சில இடங்களில் மட்டும் 2 முதல் 3 டிகிரி வரை வெப்பம் அதிகரிக்க கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காற்றின் ஈரப்பதம் உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் 30 முதல் 50% இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை காற்றின் ஈரப்பதம் 50 முதல் 85% இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.